மூளைக்கு பிராக்டிஸ் தரலாம், ஆனா ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது.
பழைய நினைவை சொன்னாலே அவங்களுக்கு நான் ஏதோ எதிர்பார்க்குறேன்னு ப்ரெஷர் ஆயிடுது டாக்டர். நான் எதையுமே எக்ஸ்பெக்ட் பண்ணி சொல்கிறது இல்லை. சம்டைம்ஸ் என் இடத்துல இருந்து அவங்கள பார்க்குறப்ப வாழ்க்கையே வெறுமையாக இருக்கு டாக்டர். அந்த நேரத்தில் ஏதாவது மிஸ்கம்யூனிகேட் ஆயிடுது. எங்களுக்கு ஏதாவது ஸ்பெஷல் கவுன்சிலிங்கோ இல்லை முத்தழகுக்கான ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்டோ கிடைக்குமா டாக்டர்?
ம்.
டாக்டர், எவ்வளோ சீக்கிரம் ஞாபகம் வருதோ அவ்வளோ சீக்கிரம் என் நம்பிக்கை எனக்கு திரும்ப கிடைச்சிரும். கொஞ்சம் உதவி பண்ணுங்க டாக்டர்.
மா, ஒரு மருந்தை கொடுத்து ஞாபகத்தை மீட்டு கொண்டு வர முடியும்னா நான் இந்நேரம் அதை செய்யாம இருப்பேனா சொல்லுங்க? உடல்ல பட்ட அடினா கால நேரம் சொல்லலாம், ஹீல் ஆகிறதோட அளவு தெரியும். ஆனா இது நினைவுகள் சம்பந்தப்பட்டது. உங்க மன வலிமையை பொறுத்து தான் இது சரியாகும். எதுக்கும் என் ஃப்ரெண்டு ஒருத்தர் கேரளால இருக்காரு. அவர் காம்பினேஷன் தெரபி கொடுக்கறாரு. மைண்டு சம்பந்தமான ஒரு கிளாரிட்டிக்கு நான் அங்க பேஷண்ட்ஸை அனுப்புறது உண்டு. நீங்களும் விருப்பப்பட்டா அங்க போயிட்டு வாங்க.
கேரளாவா டாக்டர்? ரொம்ப நாள் ஆகுமா?
ஏங்க ஃப்ளைட்டில் போகலாங்க, இல்லை அங்கேயே தங்கணுன்னாலும் கூட. இப்போ என்ன உடம்பு சரியாகணும்ல டாக்டர்? நீங்கள் கொஞ்சம் எழுதி கொடுங்க, நான் முத்தழகை கூட்டிகிட்டு போகிறேன். அவங்க நினைவை திரும்புன்னா இந்த உலகத்தோட எந்த எல்லைக்கும் போகிறதுக்கு நான் தயாராக இருக்கேன். ப்ளீஸ் டாக்டர், கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க.
ஓகே, இந்தாங்க. இவர்கிட்ட என் நேம் சொல்லுங்க.
ம்
மீதியை லெட்டர்ல எழுதியிருக்கேன்.
ம்
All the best Muthazhagu.
ம், நன்றிங்க டாக்டர்.
ஓகேம்மா.
ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க?
மீனாட்சி.
போகலாம் வாங்க.